கூட பிறந்த ரத்த சொந்தமே விட்டு போற இந்த காலத்துல எனக்கு ஒரு அக்கா கிடைச்சாங்க. அதே மாறாத பாசம், அக்கறை, அன்பு எங்க அம்மா முகத்தை திரும்ப எனக்கு காட்டுச்சு. இந்த உலகத்துல நம்ம மேல ஒருத்தவங்க வைக்கிற அன்பு காலத்துக்கும் நிலைச்சிருக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும், I miss you அக்கா.
நீ எனக்கு சாமி இந்த பூமி.
நான் ஜெர்மனிலிருந்து பதினேழு வருஷங்களுக்கு பிறகு இன்றைக்கு அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்திருக்கின்றேன். அக்காவுக்கு இன்றைக்கு பர்த்டே. அப்போ நான் வந்தது அக்காவுக்கு அம்மாக்களுக்கு தெரியாது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று தான் வந்திருக்கிறேன். அவர்களுக்கு நான் மேக்சிமாவுக்குள் இருந்து போக போகிறேன். அவைக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். பாருங்கள் பார்ப்போம்.
இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ விசேஷமாக வந்து உங்களோட வீடு தேடி மிக்கி மவுஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களோட என்ன விசேஷம்? பிறந்த நாள். சரி, எத்தனையாவது பிறந்த நாள்? ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். சரி, இன்றைக்கு உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் என்று சொல்லி யாரோ ஒருத்தங்க அன்பா சர்ப்ரைஸா இன்றைக்கு கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரியா? சரி, முதலாவது கிஃப்டை கொடுத்துருவோம் நாங்கள். சரி, உங்களுக்காக அழகா ஒரு கேக் ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பர்த்டேக்கு முதல்ல கேக் கொடுக்க வேணும், கொடுத்துருவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக அழகா கேக் அனுப்பி வச்சுட்டாங்க. சரி சரி, யார் அனுப்பியிருப்பாங்க இது?
மதிவர்மன்
மதிவர்மன். யாரு? கிட்ட நில்லுங்க, பயப்பட தேவையில்லை.
தம்பி
மிக்கி மவுஸுக்கு பயப்பட தேவையில்லை நீங்க. ம மதிவர்மன் தம்பி எங்க இருக்கிறாங்க?
தம்பி ஜெர்மன்.
ஜெர்மன்ல. கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. ஜெர்மன்ல. ஓகே. ஏன் அவற்றை பேரை மட்டும் உடனே ஃபர்ஸ்டா சொல்றீங்க? என்ன ரீசன்?
என்ன கேட்டவர்?
பிறந்த நாளுக்கு என்ன ஸ்பெஷல்?
என்ன வேணுமென்று கேட்டவரா? என்ன வாங்கி தரேன்னு கேட்டவரா? அதாலே அவரை சொல்றீங்களா?
ம்
சரி, இது மதிவர்மன் அனுப்பலே.
அவர்
ஏன் அவ்வளோ உறுதி? வேற ஒருத்தரும் உங்களுக்கு வெளிநாட்டுல வேறு யாரும் இல்லையா?
இருக்கிறார், தம்பி
தம்பி மாதிரி இருக்கணும். என்ன பேர் அவங்களுக்கு? எனக்கு மதிவர்மன் என்ற பேர்ல இருந்து கிஃப்ட் வேற இல்லை.
விஜயவர் விஜயவர்மன்
விஜயவர்மன். வேற?
விஜயவர்மன்
ம்
ரதீனா
ரதீனா. ஓகே. வேற?
ரசீனா
ரசீனா யாரு?
தங்கச்சி.
தங்கச்சி. அப்ப நிறைய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படியா?
ம்
சரி, அப்ப கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். சரி, நீங்க கண்டுபிடிக்கலாம். அதுக்கிடையில மிக்கி கண்ண நேரமா உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வச்சிருக்கிறாங்க. உங்களை இன்றைக்கு ஸ்வீட்ஸோட இன்றைக்கு இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ண சொல்லி நிறைய சாக்லேட்ஸ் அனுப்பி வச்சிருக்கிறாங்க அன்பாக. வாங்குங்க. Happy birthday.
Thank you.
Okay, கொடுங்க. சரி, ஓகே, அதுக்கும் அனுப்பிட்டாங்க. நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. இதுக்கு முதல்ல உங்களுக்கு இப்படி ஏதாவது சர்ப்ரைஸ் வந்திருக்குதா?
ம்
வந்துட்டுதா இதுக்கு முதல்?
தம்பி
தம்பி அனுப்பினேன். எந்த தம்பி? என்ன பேர்?
ஜெயவர்மனும் விஜயவர்மன்.
ஜெயவர்மனும் விஜயவர்மனும். அப்ப எல்லாமே வர்மன் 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 குடும்பம் இது. உங்களோட பேர் என்ன?
டமீனா.
டமீனா. சரி, டமீனா அக்காக்காக இன்றைக்கு தம்பி மாரை தான் கூட சொல்றீங்க. தம்பி மாரில விருப்பம் கூடவா அல்லது யாரா உங்களுக்கு பிள்ளைகள் யாராவது?
மகள் நிற்கிறா
மகளுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
ரஞ்சிதா.
ரஞ்சிதா. மகளை கூட சொல்லாம தம்பி மேலத்தான் சொல்றீங்களா? அவ்வளவு ஆசையா? சரி, என்ன காரணம் அது? பெத்த மகளை சொல்லல, ஆனா தம்பி மேல
அவ சொல்லுவா அப்படி செய்கிறானே,
சர்ப்ரைஸா செய்யறதை யாரும் சொல்ல மாட்டினோம். சொல்லாம நைஸா அனுப்பிட்டு பேசாம தான் இருப்பினோம்.
அவ அப்படி செய்கிறேன் சொல்ல மாட்டா, வேலைக்கே சொல்லுவா.
வேலைக்கே சொல்லி இருப்பா. சரி, அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா உங்களுக்காக இப்போ ஒரு ஹாப்பி பர்த்டே சாங் ஒன்று படிக்க போறோம். படிச்சுட்டு உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இன்னொன்று பின்னால வந்து கொண்டே இருக்குது. சரியா? கொண்டு வர போறோம். அது தூக்க முடியாத ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ நாங்கள் உங்களுக்காக ஒரு ஹாப்பி பர்த்டே சாங் ஒன்று படித்து விஷ் பண்ணிட்டு சொல்லுவோம். சரியா? Okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
சரி, ஓகே. உங்களோட செல்லமா கொஞ்சம் விளையாடிட்டு நிக்கிறாங்க மிக்கி. ஆசையா இன்றைக்காக உங்களுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பினது யாருன்னு நாங்க சொல்லவா? சொல்லணுமா? கட்டாயம் நாங்க சொல்லாம வெளிக்கிட போறோம். சொல்லணுமா?
Arey.
ஆ, சொன்னா தானே தெரியும்.
சொன்னா தானே தெரியும்.
யார் அனுப்பியிருந்தா உங்களோட மனசு சந்தோஷப்படும்? இவ்வளவு நிறைய பேர்ட்ட பேர் சொன்னீங்க, அதுல யார் அனுப்பியிருந்தா சந்தோஷப்படும்?
எல்லாரும் கவனமாக எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருந்தாலும்
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருந்தாலும் சந்தோஷம்தான். சரி, இந்த கிஃப்டை அனுப்பினது வந்து நீங்கள் முதலாவது ஒரு பேர் சொன்னீங்க, என்ன பேர்?
மதிக்க.
மதிவர்மன். ரெண்டாவது விஜயவர்மன் சொன்னீங்க. சரி, இன்றைக்கு இந்த கிஃப்டை அனுப்பின ஆக்களட்டை இருந்து உங்களுக்கு இன்னொரு பெரிய கிஃப்ட் வந்திருக்குது. பாப்பம்மா என்னன்னு சொல்லி. ம் பாப்பம்மா. சரி, ஓகே. சரி சரி சரி, ஒரு சந்தோஷமான நேரம் இது, கவலைப்படக்கூடாது. பதினேழு வருஷத்துக்கு பிறகு உங்கள்கிட்ட ஓடி வந்திருக்கிறாரு உங்களோட தம்பி. நீங்களும் போங்க, மா மாமாட்ட. சரி சரி, கவலைப்படாதீங்க.
ஆமா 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 வந்திருக்கிறது.
யாருன்னு தெரியுதான்னு?
அது தெரியுது. ஆ தெரியுதேம்மா. ஆ சின்ன அவனுக்கு கதை கதை ஒழுங்கு ஒழுங்கு ம் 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 ஆமா நீ வேணும் சொல்லுங்க சொல்லுங்க. நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். வந்து சீக்கிரம் கூப்பிடு, கூப்பிடு, சீக்கிரம் நேத்தா கூப்பிடு. அதே நேத்து அதே ஆ நான் வந்துட்டேன் உனக்கு, நான் வந்துட்டேன் உனக்கு. அது அம்மா இருக்காங்க. ஆ சொல்லு சொல்லு.
சரி, இன்னைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு வந்திருக்குது. எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு இப்படி ஒரு கிஃப்ட் உங்களுக்கு பர்த்டேக்கு வந்து இறங்குமெண்டு?
இல்லை
கடைசி நிமிஷம் மட்டும் எதிர்பார்க்கலையா?
இல்லை இல்லை,
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இந்த கன வருஷம் காணாட்டி சந்தோஷம் தானே.
பதினேழு வருஷத்துக்கு பிறகு அவர் எங்களோட கதை கேட்கல ஒரு விஷயம் சொன்னார். அவ அக்கா இல்லை, அவ எனக்கு அவவும் எனக்கு ஒரு அம்மா தானு சொல்லி சொன்னார். அதே மாதிரி சொன்ன மாதிரி கண்டோட உங்களோட ரெண்டு பேர்ட்ட அந்த அன்பு பரிமாற்றத்தை பார்த்து நினைக்கே கண்ணெல்லாம் கலங்கி கையெல்லாம் நடுங்க வலிக்கிட்டுட்டுது. உண்மையா சந்தோஷமா இருக்குது. அம்மாவில வச்சிருக்கிற பாசம், அவர் உங்கள வச்சிருக்கிற பாசம் பார்க்கல உண்மையா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணிருந்தீங்க? சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷமா, இதை விட சந்தோஷம் எனக்கு ஒரு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. சரி, ஓகே. இப்ப நீங்க இன்றைக்கு அக்காட ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்ல பதினேழு வருஷத்துக்கு பிறகு பக்கத்துல நின்று அவவோட நீங்க கொண்டு வந்த கேக், சாக்லேட் பாஸ்கெட் எல்லாம் வச்சு அம்மாவோட முக்கியமா இருந்து இந்த கேக்கை வெட்ட போறீங்க. சந்தோஷமா இருக்க வேணும். இப்ப நீங்க கேக்கை வெட்டலாம்.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Akka.
Happy birthday dear அக்கா.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday.
சரி, சந்தோஷமான ஒரு பிறந்த நாள்.
குமார் சிரிச்சுங்க குமார் குமார் கிளி சிரிச்சுங்க குமார்
வெக்கத்திலேருந்து ஆள் விடுபடையில
ஜெர்மகா குமார பதிச்சுங்க ஜெர்மகா ஜெர்மகா குமார் பதிச்சுங்க
அந்த சர்ப்ரைஸ்ல இருந்து உங்களோட அத்தான் தான் இன்னும் வெளி வரையில, வாயில இருந்து வார்த்தையே
ஏங்கி
எங்கே போயிருக்கோம்.
வருது இல்ல. ஓகே, தம்பிக்கு அங்க இருந்து ஜெர்மன்ல இருந்து ஓடி வந்த தம்பிக்கு.
கஸ்தூரி சின்ன
சரி, அம்மாக்கு சும்மா சின்னது.
சாப்பிடுவா.
கொஞ்சம் சாப்பிடுவா.
எடுக்கிறா இல்லையா?
ஆமா
கேட்கண்டா சாப்பிடுவாங்க.
ஆ
இனிப்பண்ணா சாப்பிடுவா.
சரி, வீடியோ எடுக்கிறா இல்லையா?
சரி, ஓகே. சரி, இதே சந்தோஷத்தோட நீங்கள் இருக்க எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
கிரீம் பிஸ்கட் என்ன?
நீங்க இந்த வந்து நிக்கிற காலத்துல அம்மா அக்காவோட நல்ல சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
நன்றி
கவலைப்படாதீங்க. இனி அழ தேவையில்லை, இனி சிரிங்கோ.
நன்றி
நீங்க சிரிக்கிறத பார்த்தா அம்மா சந்தோஷமா இருக்க வேணும்.
அதான்.
நன்றி நன்றி. நீங்கள் சொன்னதுக்காண்டி எங்களுக்கு இப்படி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணதுக்கு மிக்க நன்றியா.
Thank you Anna, thank you so much. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக இந்த குடும்பம் இதே சந்தோஷத்தோட இருக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you.